நீண்ட காலமாக ரீசார்ஜ் செய்யாமல் உள்ள கைபேசி எண்களில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் யு பி ஐ பண பரிவர்த்தனை இயங்காது என தேசிய பண பரிவர்த்தனை கழகம் அறிவித்துள்ளது. இந்தியாவில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கூகுள் பே, போன்பே, பேடிஎம் உள்ளிட்ட யு பி ஐ செயலி மூலம் பணம் செலுத்தும் முறை பெரும்பாலான மக்களின் அன்றாட வாழ்க்கையில் ஒரு அங்கமாகிவிட்டது. அதன்படி இணையவழி மோசடிகளை தடுப்பதற்காக புதிய நடைமுறைப்படுத்துவதற்காக தேசிய பண பரிவர்த்தனை கழகம் கூறியுள்ளது. அதன்படி ரீசார்ஜ் செய்யாததால் அழைப்பு அல்லது குறுந்தகவலாகிய எந்த சேவையும் இல்லாத எண்ணுடன் யு பி ஐ பயன்படுத்தினால் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் யு பி ஐ இயங்காது. இதேபோல் கைபேசி எண்ணை மாற்றிவிட்டு தங்கள் வங்கிக் கணக்கின் தகவலை மாற்றாதவர்கள், வங்கிக் கணக்கின் எண்ணை நீக்காமல் கைபேசி எண்ணை ஒப்படைத்தவர்கள் எண்ணிலும் யு பி ஐ இயங்காது. மேலும் யூபிஐயில் உள்ள கைபேசி எண் வேறு யாருக்கேனும் மறு ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருந்தாலும் யு பி ஐ இயங்காது. எனவே வாடிக்கையாளர்கள் உடனடியாக வங்கியை அணுகி செயல்பாட்டில் உள்ள கைபேசி எண்ணை தங்கள் வங்கி கணக்குடன் இணைத்தால் தடையில்லாமல் சேவையை பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.